ஹலோ, வணக்கம்.
வணக்கங்கய்யா, இங்கே ஈரோட்லேருந்து பேசுகிறேங்க.
வணக்கம். யாருக்கு பார்க்கணுங்கம்மா?
எனக்கு தாங்க.
ஒரு நிமிஷம் இருங்கம்மா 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 இருங்கம்மா.
17/3/1969.
பிறந்த ஊர் சொல்லுங்கம்மா.
பரம் மன்னார்குடிங்க.
மன்னார்குடி. தேதி சொல்லுங்கம்மா.
17/3/1969ங்க.
நேரங்கம்மா?
காலை 6:10ங்க.
யூடியூப் பார்த்துட்டு இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள், என்கரேஜ் பண்ண, லைக் பண்ணி என்கரேஜ் பண்ணுங்கள், உங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள்.
சரிங்க.
சரிங்களாம்மா? சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்கேங்க உங்கள் யூடியூப்ல.
நல்லதுங்கம்மா. நீங்கள் சதய நட்சத்திரம் கும்பராசியாம்மா?
ஆமாங்கய்யா.
சொல்லுங்கம்மா. 57 வயசு நாளைக்கு என்ன கேள்விங்கம்மா உங்களுக்கு?
எனக்கு அடுத்த வாரம் ஆன்ஜியோ பண்ணுறாங்கய்யா. கொஞ்சம் ஹார்ட்டில் ப்ராப்ளம் இருக்குன்னா அதில் நல்லபடி எங்கள் வீட்டுக்காரர் ஆல்ரெடி அவர் பேஷண்ட்டு பெட் ரிட்டனாக இருக்காருங்கய்யா.
ஓ ஓ ஓ ஓ
அதுக்கு நல்லபடியாக ரெக்கவர் ஆகி வந்துருவானான்னு ஒரு பயங்கய்யா. அதுக்கு தான் கேட்கலான்னு.
கேது திசை தான் போயிட்டுருக்கு. அறுவை லக்னத்துக்கு 8 திசை நடத்துகிறாரு. அறுவை சிகிச்சை குறிக்கக்கூடியவர் தான். சூரியன் கூட ராகு இருக்கார். சூரிய புத்தி போயிட்டுருக்கு. சுக்கிரன் அந்தரம். லக்னத்துக்கு 4 9 கூடிய சுக்கிர புத்தி போயிட்டுருக்கு. அந்த சுக்கிரன் வந்து குரு பார்வை இருக்கா? 7 8 9. இப்போ இந்த 2 மாத காலம் அதிசார குரு பார்வை இருக்கிறதுனால கண்டிப்பாக நிவர்த்தி ஆகுமா.
ஆ
செலவு தான் விரயமாகுமே ஒழிய
சரிங்க.
கண்டிப்பாக நிவர்த்தி ஆகும். உங்களோட எட்டாம் அதிபதிக்குரிய சூழ்நிலைகள் தான் நடந்துட்டு இருக்கு.
சொல்லுங்க.
சூரியனை வந்து குரு பார்க்கறதுனால சுக்கிர புத்தி கண்டிப்பாக நல்லா நல்லா கண்டிப்பாக நல்லது நடக்குமா, கவலைப்படாதீங்க, நல்லா சரியாயிரும்.
சரிங்க.
முடிஞ்சால் நீங்கள் தட்சிணாமூர்த்திக்கு ஒரு தீபம் போடுங்க.
ஓகேங்க.
நாளைக்கு வியாழக்கிழமை இல்லையா?
ஆமாம் ஆமாங்கய்யா.
ஒரு தட்சிணாமூர்த்திக்கு தீபம் போட்டு வாங்க, கண்டிப்பாக நல்லாயிருக்கும்.
ஓகேங்க ஓகேங்க, நன்றிங்க.
நல்லதுங்கம்மா. நல்லது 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 நல்லது.